ஒரு பரபரப்பான கிராமத்தில் விவேகன் என்ற இளம் விவசாயி வசித்து வந்தார். அவர் தனது நல்ல குணம், வலிமை மற்றும் நேர்மைக்கு பெயர் பெற்றவர். அவர் அனன்யாவை மணந்தார். அவர்கள் இருவரும் எளிமையான, மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழ்ந்தனர். அனைவரையும், குறிப்பாக பெண்களை விவேகன் எவ்வாறு மதித்தார் என்பதற்காக பலர் அவரை பாராட்டினர். ஒருவரின் மனைவி எவ்வளவு அழகாகவோ அல்லது பணக்காரராகவோ இருந்தாலும் விவேகன் அனைத்து பெண்களையும் தாய்மார்கள் அல்லது சகோதரிகளைப் போல நடத்தினார். ஒரு நாள் அவரது நண்பர் ரகு, நீங்கள் வலிமையானவர் மற்றும் போற்றப்படுபவர். நீங்கள் விரும்பினால் யாருடைய மனைவியையும் கவர்ந்திழுக்கலாம் என்று கிண்டல் செய்தார். விவேகன் அமைதியாக, அறனியலான் இல்வாழ்வான் என்பான் பிறனியலான் பெண்மை நயவாதவன். அடுத்தவனுக்கு உரிமையானவனின் பெண்மையை விரும்பாதவனே அறவழியில் இல்வாழ்க்கையை மேற்கொண்டவன். உண்மையான பலம் ஆசையில் இல்லை, அதை கட்டுப்படுத்துவதில் உள்ளது என்று பதிலளித்தார். அவரது வார்த்தைகள் கிராமம் முழுவதும் பரவின. விரைவில் ஒரு பணக்கார வணிகர் விவேகனுக்கு நகரத்தில் வேலையை வழங்கினார். அந்த வேலை திருமணமான பெண்களுடன் நெறிமுறையற்ற நிலைமைகளுடன் வந்தது. ஆனால் விவேகன், நான் என் குணத்தை விட்டுக் கொடுத்துதான் பணத்தை சம்பாதிக்க வேண்டும் என்றால் அப்படிப்பட்ட வேலை எனக்கு தேவையில்லை என்று கூறி அந்த வேலையை மறுத்தார். இதை கேட்ட ஒரு பெரியவர், பிறன்மனை நோக்காத பேராண்மை சான்றோர்க் கரனென்றோ ஆன்ற ஒழுக்கு. மற்றொருவரின் மனைவியை காம எண்ணத்துடன் நோக்காத பெருங்குணம் ஒழுக்கம் மட்டுமல்ல, அது தர்மத்தின் மிக உயர்ந்த வடிவம். பெரியவர்கள் நல்லொழுக்கத்தை பற்றி மட்டும் பேசுவதில்லை, அவர்கள் அதை பின்பற்றியும் வாழ்கிறார்கள் என்றார். குறள்கள் கற்பிப்பது போல உண்மையான ஆண்மையும் நல்லொழுக்கமும் சுய கட்டுப்பாட்டில் உள்ளது. மற்றொருவரின் மனைவியை நோக்கி தனது மனதை கூட திசை திருப்ப விடாத ஒரு நபர் உண்மையிலேயே நீதியான குடும்ப வாழ்க்கையை வாழ்பவர்.